நாளில் செய்யும் வினிதாளன் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தேதி வருகிறது ராசிக்குள் போகலாமா மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் ராஷத்தில் இருந்து சஞ்சாரம் செய்கிறார் பதினொன்றில் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் ஒரு அமக்கலமான ஒரு பலனை வாரி வழங்கும் அது ஒரு ராசிநாதனே இருக்கார் சொல்லவே தவிர உங்களை பொறுத்தவரையம் மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது சுமாரான பலனை வழங்குமா இல்லை சூப்பரான பலனை வழங்க போகிறதா இல்லை சும்மா சூப்பரான பலனையை வாரி வழங்கும் ஏன்னு சொன்னால் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது இதனால் வரைக்கும் பதினோராம் இடத்துலேருந்து வந்த குரு பன்னெண்டுக்கு வந்துவிட்டாலும் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் கோடி நன்மையை தரக்கூடிய அமைப்பு குரு பாருங்க நாலாம் இடத்தை பார்க்கும் போது நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் வீடு வண்டி வாகனம் லக்ஸுரி லைஃப் இதெல்லாம் தரக்கூடிய இடம் பிள்ளைகளுடைய கல்வி ஆறாம் இடம் எதிரிகளே இல்லை எதிரிகளை ஜெயிக்க வெல்லக்கூடிய ஒரு இடம் எட்டாம் இடம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய இடம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி வீடும் மூலத்திரிகோண வீடு சூப்பராக இருக்கார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க ராகுவே உட்காந்துருக்கார் பாம்பு தான் உட்காந்துருக்கார் பதினொன்றில் ராசிநாதனே இருக்கார் அப்போது இப்பேற்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலையால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது ஒரு சிலர் வந்து நம்ம ராசியை பார்த்துட்டு சில பேர் சொல்கிறாங்க இது சரியில்லை நாங்களாம் கஷ்டப்படுறோம் நீங்கள் ஒரு ஓஹோன்னு போடுறீங்க அப்படின்னு அதாவதுங்க யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம இது இப்போ ப்ரடிக்ஷன் கொடுக்கல ஒரு மிதுள ராசியில் பிறந்தவங்களுக்கு இது வந்து எப்படின்னா ஒரு முப்பது சதவிகிதம் தான் இது மீதி எழுபது சதவீதம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன பண்ணுறீங்க எப்படி கிரகங்கள் இருக்குது அது என்ன தசா புத்தி போகுது அது தான் பேசும் அது எழுபது சதவீதம் இது ஒன்லி தேர்ட்டி பர்சன்ட்டு கோச்சாரம் இந்த கோச்சாரம் அது அது நல்லா இருக்குது இதுவும் நல்லா இருக்குன்னா பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக நல்லா இருக்கும் ஆனால் அதுவே சரியில்லைன்னா இது முப்பது சதவீதம் எப்படி பெரிய லெவலில் கொண்டாந்து விடுவங்கள முப்பது சார்க் ஆகிட்டால் பாஸா அதுபோல் சில பேர் இதெல்லாம் வந்து புரியாமல் வந்து என்ன பண்ணுறாங்க நீங்கள் சொல்கிறீங்க அத்தனையும் பொய் பொய் பொய்யாக பேசுகிறீங்க இது வந்து கோச்சாரங்க இது பொதுப்படியாக பேசுறது எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க அந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க இது நம்ம வந்து நாடி பிடிச்சி க கிரகங்களுடைய நிலையை பார்த்து வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம ரொம்ப சிரமம் எடுத்து பார்வை பலம் ஸ்தான பலம் இதெல்லாம் பார்த்து க துல்லியமாக பலனுக்கு வருவோம் டிகிரி வயசில் சரியாக இல்லைன்னா இது முப்பது சதவீதம் எப்படிங்க இருக்கும் அப்படி தான் இருக்கும் முப்பது சதவீதம் எப்படி ஒரு நூறு சதவீத ப பலனை கொடுக்க போகுது சரி நீங்கள் கேட்டதுக்காக பலனை பதில் அது சரி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மூலாமி இடத்தை சனி பார்க்குறாரு பார்க்கலாமா பார்க்கக்கூடாது மூணாம் இடத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்த்தாலே முயற்சி ஸ்தானம் முயற்சி தடைபடும் இளைய சகோதர பாவம் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு தடை ஏற்படும் போகலான்னு இருக்கும் கட்சியில் பார்த்தா கேன்சல் ஆகிடும் இந்த மூன்றாம் இடம் என்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் அந்த பிபிஓ இது போல் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி இந்த நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் தாய்க்கு தேக ஆரோக்கிய நிறைவு ஏற்படும் இதனால் வரைக்கும் உடம்பு முடியாமல் இருந்தால் இப்போது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எழுந்து நடமாட தூங்குவாங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பிள்ளைகளை என்ன கோர்ஸு சேர்த்து விடணும் வெளிநாட்டு படிப்புக்கு அனுப்புகிறீங்களா உயர்கல்விக்கு அனுப்புகிறீங்களா கண்டிப்பாக அனுப்பலாம் சேர்த்து விடுங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு உருவாகும் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு நல்லா போய் நல்ல சம்பாத்தியம் ஏற்படும் ஒரு சிலர் இனம் வாங்க வீடு வாங்க வீடு கட்ட இப்படி உங்கள் அபிலாஷைகள் என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இது விளங்க போகிறது மற்றபடி சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீங்க ஆறாம் இடத்தை குரு பார்க்குறதால ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போகிறீங்க தேகத்தில் எந்த ஒரு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அதே நேரத்தில் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க வீட்டு சுக செலவுக்கு வரும் மற்றபடி சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் இந்த ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவான் பன்னெண்டில் இருக்கார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஏற்படும் ஆனாலும் செலவினங்கள் ஏற்படும் சுப செலவாகத்தான் இருக்கும் ஒன்று அவங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லை அப்படின்னா செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகரட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது இதில் பொறுத்த பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒரு கடவுடாக வாங்குறீங்க கடையில் திருப்பி ஒழுங்காக கட்டணும் ரீபே பண்ணணும் அது இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நிலை கண்டிப்பாக நீங்கள் கடனை உடனே வாங்கி நல்லா இது பண்ணுவீங்க மற்றபடி உங்களை பொறுத்த வள்ளி சனி பகவான் இருக்கார் பத்தாம் இடம் ராகு அமர்ந்திருக்கிறார் நீங்கள் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும்னு ஒரு எண்ணம் தோணும் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஏன்னால் பத்தில் ராகு இருந்தால் ரொம்பவும் பிரம்மாண்டம் அதாவது க கடன் கேட்குற இடத்தெலாம் கடன் கிடச்சிரும் அந்த கடனை வச்சு நீங்கள் தொ என்ன பண்ண போகிறீங்க மறுபடியும் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம் மொத்தத்தில் இந்த பத்தில் ராகு இருக்கிறது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் டிரான்ஸ்ஃபர் எல்லா சலுகைகளும் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு நல்லதே நடக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த பதினோராம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் உங்களுக்கு சில இடர்பாடுகள் வரலாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஆனாலும் நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்குங்க இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எதுவும் சந்திராஷ்டிரமம் இல்லை நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த மிதுன ராசிக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு வீடு வாசல் மனை கார் பங்களானு வசதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்